வணக்கம் friends, welcome to my channel. இப்படி ஒரு தடவை மீன் குழம்பு மட்டும் வச்சு பாருங்கள், உங்கள் மாமியார் கூட உங்கள் சமையலுக்கு அடிமை ஆயிடுவாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நிஜமாக நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சோம்பு. இது மூணையுமே வந்துட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட வந்துட்டு 10 சின்ன வெங்காயம், 3 தக்காளி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே வதக்கிக்கோங்க. ஐயோ சொல்ல மறந்துட்டேன், எண்ணெய் சேர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டேவும். அப்புறம் இதை வந்துட்டு ஆற வச்சுக்கலாம், தனி பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அரைமுறி தேங்காய் அதையும் போட்டு வந்துட்டு நல்லாவே வதக்கிக்கோங்க. இது ரெண்டையுமே வந்துட்டு உப்பு சேர்த்து நான் அரைச்சி வச்சுக்கிறேன், தனியாகவே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூட வந்துட்டு கடுகு, வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லாவே தாளிச்சிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லாவே வதக்கிக்கோங்க. அது கூட ஒரு தக்காளி சேர்த்து அது நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா தொக்கு பதத்தில் வந்து வதக்கணும். இப்போ இது கூட வந்துட்டு மீன் குழம்பு பொடி, கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் இருந்த பொடியாக இருந்தாலும் சரி, 2 ஸ்பூன் வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா மசாலா ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வேறு வச்சுருக்கோம், அதனால் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லாவே வதக்கிக்கலாம். அது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லாவே கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு தண்ணியாக சாப்பிட்டா பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வந்துட்டு நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு 10 நிமிஷத்தில் இறக்குனா சூப்பரான மீன் குழம்பு ரெடி.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
ஃபிஷ் ஃப்ரை இல்லாமல் ஃபிஷ் குழம்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு side by side rasam, fish ஃப்ரைலாம் பண்ணி சாப்பிட்டு முடிக்க 3 o'clock ஆச்சு. அது என்னவோ சண்டேனாலே நான்வெஜ் இல்லாமல் தொண்டையில் இறங்க மாட்டேங்குது. உங்களுக்கும் அப்படி தான்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுட நான் பார்த்ததுலடா எங்க அப்பா.